எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அதான் வெளியே உட்காரல, அங்கதான் தெரியும், அங்கேயே உட்காரலாம்.
அதுக்கப்புறம் நம்ம உட்காரலாம். நீங்க எதுவுமே பார்க்காம நீங்க டாக்குமெண்ட் பண்ணுவீங்க, அதுக்கு நான் நீங்க வேற மாதிரி போயிருன்னு சொல்லுவீங்களா?
தம்பி அங்கேயே உட்காரலாம், வேற மாதிரியே போவீங்க. நீங்க எங்களை மிரட்டி வேலைக்கு வாங்குவீங்களா?
ஒரு ஈஸியா பார்க்காம நீங்க பண்ணுவீங்க, போலி பட்டா மட்டும் வச்சுட்டு முன்னாடி டாக்குமெண்ட் எதுவுமே இல்லாம பண்ணுவீங்கன்னா அதுக்கு எதுக்கு நாங்க இத்தனை பண்ணணுங்க?
இது வந்து நாங்க
நாங்க எதுக்கு கேட்கணுங்க? இது சரியா தவிர 3 மாசமா நடந்துட்டு இருக்கோம், பாதிக்கப்பட்டது நாங்க எப்படி தான் நீங்க கேட்கறதுங்க?
உங்க சொத்து போல எங்களுக்கு தெரியும்.
நீங்க இதுக்கான பதில் சொல்ல சொல்லுங்க, சரியா தப்பா? நீங்க சரி, ரிப்போர்ட் வந்து கதை எல்லாரும் தருவாங்க.
நாங்க
ஆமா இல்லைங்கிறது ஒரு முடிவு சொல்லுங்க.
உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு சொத்து
சார், பேசிட்டு இருப்பாங்கன்னா ஒரு ஈஸியா பார்த்தா நீங்க டாக்குமெண்ட் பண்ணுவீங்க. நாங்க வந்து உட்கார்ந்து பேசிட்டே இருக்கணும், இருக்கிற எல்லா வேலையும் விட்டு போட்டு மாச கணக்குல வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கணும். நாங்க எத்தனை மாசம் நடக்கிறதுங்க? நாங்க எத்தனை மாசம் நடக்கிறதுங்க? உங்களோட சொத்தாங்க சார், நீங்க பண்ணிருக்கீங்களங்க, இங்க ஆபீஸ்ல நடந்திருக்குலங்க.
ரிட்டர்ன் பதில் சரி, எழுதுங்க. அந்த ரிட்டர்ன் பதில் சரியா இருக்குதா பாருங்க.
இது ஒண்ணு இல்லைங்க சார், ஊர் ஊரா இதான் பண்ணிட்டு இருக்காங்க.
அது வரைக்கும் நாங்க வெளியே உட்கார்ந்துருக்கோம். ரிட்டர்ன் பதில் எழுதி கொடுத்தாங்க.
பாதிக்கப்பட்ட உங்களுக்கு தான் கேட்கறேன்.
ரிட்டர்ன் பதில் சரியா இருந்தா நாங்க ஏத்துக்குவோம், இல்லாட்டி நாங்க போக மாட்டோம்.
இல்லாட்டி அவங்க என்ன போய் நாட்டுக்கு சாகிறது இருக்கிற சொத்து போட்டு. இந்தாங்க எல்லா டாக்குமெண்ட் இருக்குங்க, எனக்கு பதில் சொல்லுங்க.
ரிட்டர்ன் பதில் எங்களுக்கு திருப்தியா இருக்கணும். ரிட்டர்ன் பதில் எழுதி கொடுக்குறாங்களாமா?
இப்ப
எழுதி கொடுத்தாலும் நம்மளுக்கு திருப்தி இருந்தால் அந்த பதிலை வாங்கிட்டு மேலே போவா. கரெக்டான பதில் இல்லாம இருந்தா இந்த இடத்துக்கு போக மாட்டோம். நம்ம வெளியே நிற்கிறோம்.
இங்க வெயிட்டிங் ரூம்லயே உட்காரலாங்க.
பத்திரம் அன்றாடுக்கு அவங்க அவங்க சொத்து வேணும். அடுத்தவங்க சொத்தை வந்து நீங்க எப்படி வேணாலும் எழுதி கொடுத்துருவீங்களா?
ஒரு ஆபீஸ்க்குள்ள ஏதோ ஒரு ஒண்ணும் முடியாதவங்க வந்தாங்கன்னா ஒரு பேப்பர்ல இத்தணும்னு ஒரு பின்ன ஒரு எழுத்து பிழை இருந்தா கூட போயிட்டு வாங்கன்னு அத்தனை கேட்கறாங்க. ஒரு ஈஸில நம்ம பேர் இருக்கு, அதை பார்த்துட்டு ஈஸில இப்ப எடுத்தாலும் இவங்க ஆன்லைன்ல போட்டாலும் யாரு போட்டாலும் வருது. ஈஸில பேர் இருக்கிறப்ப இவங்க வாட்டுக்கு இன்னொருத்தருக்கு டாக்குமெண்ட் பண்ணி தராங்கன்னா இது நம்ம ஊர் எங்க போகுதுங்க? ஒண்ணு முடியாதவங்க போய் நாட்டுக்கு சாகிறது அங்க சொத்து அவன் பேருக்கு எழுதிட்டு
2007ல இருந்து குடியிருந்துட்டு இருக்கிறாங்க. 2007ல இருந்து அவங்க குடியிருக்கிறாங்க.
அங்க உள்ளுக்குள்ள வைக்கிற ஜிபிஎஸ் போட்டோல இத்தனோண்டு ஒரு டேட் மாறிச்சுன்னா ஈஸி நம்ம போய் எடுத்துட்டு வரோம்.
வருஷத்துல என்னாச்சுங்க?
ஒரு 5 நாளைக்கு உள்ள ஈஸி வரலைன்னா மறுபடியும் எடுத்துட்டு வாங்க, அத்தனை தடவை அனுப்பிச்சு விடுறாங்க. இங்க ஈஸி போட்டு அவங்க பார்த்து தாங்க டாக்குமெண்ட் பண்ணணுங்க.
இவங்க தப்பா பதிவு பண்ணுவாங்க, நம்ம கோர்ட்டுக்கு போறோம்.
தப்பா பதிவு பண்ணுவாங்க, நம்ம வேணா கோர்ட்டுக்கு போய்க்கிறதா. இவங்க ஜாலியா இங்க உட்காந்து எல்லாம் காசை வாங்கி கையெழுத்து போட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. நம்ம போய் எல்லா பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறது, இருக்கிற பொழப்பெல்லாம் விட்டு போட்டு.
அவங்க 2007ல இருந்து குடும்பத்தோட விவசாயம் பண்ணிட்டு அங்க குடி.
வணக்கம். நாராயணசாமி நாயுடு விவசாய சங்க தலைவர் பாபு. கடந்த 2007 வந்து பல்லடத்துல தெய்வ சிகாமணி அவர்களுக்கு வந்து பத்திரம் பதிவாக இருக்குது. அவங்க விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கு உண்டான மூலப்பத்திரம் முறையான ஆவணங்கள்ல இருக்குது. அவங்க 2007லேருந்து அந்த இடத்துல நிலத்துல குடியிருந்துட்டு வர்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு அவங்க பேர் என்னங்க, முத்து சுப்பிரமணியங்கிறவர் 6 மாசத்துக்கு முன்ன போலி பத்திரம் தயாரிச்சு பட்டாவை கொடுத்து பத்திரம் இல்லாம பட்டா வச்சு இந்த பத்திர பதிவு அலுவலகத்துல பத்திரம் பதிவு பண்ணிக்கிறாங்க.
முத்து சுப்பிரமணியம். 6 மாசம் ஆச்சு.
பட்டாவை வச்சு பத்திரம் பதிவு பண்ண முடியாது, மூலப்பத்திரத்தை வச்சு தான் பதிவு பண்ண முடியும். எல்லாத்துக்கும் நடைமுறை சாத்தியம் அதுதான். இந்த எந்த முறையில பண்ணிக்கிறீங்க? ஒரு வேற ஒருத்தர் பூமி வந்து அபகரிச்சு இப்படி பண்ணிக்கிறாங்க, நில மோசடி பண்ணிக்கிறாங்கன்னு நாங்க கலெக்டரோட திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவரோட மனு கொடுத்துருக்கிறோம், தாசில்தார் கிட்ட கொடுத்துக்கிறோம். இது வந்து எந்த நடவடிக்கை இது நாள் வரைக்கும் எடுக்காம இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு வந்து தாசில்தார் ஆபீஸ்க்கு நாங்க வந்து இருக்கிறோம். இன்னைக்கு உடனடியாக அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு வந்துக்கிறோம். இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்துல வந்து உடனடியாக எங்களுக்கு இதுக்கு தீர்வு கொடுத்து அந்த போலி பத்திரத்தை ரத்து பண்ணாம இருந்து இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம்னு சொல்லிக்கிறோம். அதுக்கு மேல இடத்துல கேட்டு சொல்றேன்னு இருக்கிறாங்க. உடனடியாக அந்த போலி பத்திரத்தை உடனே ரத்து பண்ற ஆவணத்தை ரத்து பண்ணி கொடுத்துட்டு பழைய பத்திரம் முறைப்படி இருந்தவங்க பேருக்கு அந்த சிட்டா பத்திரத்தெல்லாம் ஆதாரத்தோட எங்களுக்கு கரெக்டா கொடுத்தால் மட்டும்தான் இந்த இடத்த விட்டு நாங்க போறோம்னு சொல்லி பத்திர அதிகாரி கிட்ட சொல்லிக்கிறோம். அதுக்கு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு கேட்டு சொல்றேன்னு இருக்கிறாங்க. அதனால அதுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயியும் கூட வந்துக்கிறாங்க தெய்வ சிகாமணி அவர்கள். அவர்களுடைய கருத்தை நீங்க கேட்டுக்கோங்க.
ஆனா அதுக்கு அவங்க எதிர்தரப்புல வந்து யாரு?
முத்து சுப்பிரமணியன்.
முத்துசுப்பிரமணியம்
அவர் எந்த விதத்துல உங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாருன்னு சொல்றீங்க?
அதான் போலி பட்டா வச்சு
அவர்.
எப்படி போலி பட்டானா எந்த விதத்துல?
அவர் பட்டாவை அவருக்கு வந்து அப்பாரு அவங்க வித்த, அது அவங்க அப்பார் காலத்துல வித்த பூமி பட்டாவை வச்சு அது எங்களுக்கு தான் விற்கலின்னு சொல்லி மறைச்சு வித்ததை மறைச்சு ஒரு பத்திரம் உருவாக்கி அதுக்கு அந்த பத்திரத்துக்கு உடந்தையா இருந்தது வந்து பத்திர அலுவலகத்துல இருந்த அதிகாரிங்க அதை வச்சு பத்திரம் பண்ணிக்கிறாங்க. இது தெரிய வருது. ஆய்வு பண்ணோன்னு அந்த பூமி வந்து யாருக்கு பாதிக்கப்பட்டதுன்னு ஆய்வு பண்ணி சிட்டாவும் இருக்குது, அடங்கல் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து தானே கரை பண்ணோன்னு பத்திரம் பதிவு பண்ணணும். அதை செய்யாம செஞ்சுக்கிறாங்க. அதனால அங்க வன்மையா கண்டிக்கிறேன். இந்த மாதிரி தமிழகத்துக்குள்ள எங்கேயும் நடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய இடத்துல இப்போ தகவல் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா மிகப்பெரிய போராட்டம் நம்ம சங்கத்திலிருந்து விவசாயி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நாங்க போராடுவோங்கிற தெரிவிச்சுக்கிறோம்.
ஆனா எந்த விதத்துல நீங்க பாதிக்கப்படுறீங்க அவரு?
அதாவது 2007 நான் இந்த பூமி வாங்கினது. எனக்கு வந்து முன் ஆவணங்களின்படியும் நீதிமன்ற தீர்ப்புகளின்படியும் அது எனக்கு பாத்தியப்பட்டது. இந்த சூழ்நிலையில அந்த பூமிக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத முத்து சுப்பிரமணியம் என்கிறவருடைய பெயரில் அவர் வந்து மோசடியாக தன்னுடைய பெயரை பட்டாவில் சேர்த்து கொண்டு அந்த பட்டாவை மட்டும் வைத்துக் கொண்டு இங்கே ஒரு செட்டில்மெண்ட் கிரயம் செய்திருக்கிறார். அதை இங்கே இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸில் உள்நோக்கத்துடன் சட்டத்திற்கு புறம்பாக முறைகேடாக அவர் பெயருக்கு அந்த பூமி பாத்தியப்பட்டது என்பதற்கான எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல், அதற்கு எந்த விதமான முன் ஆவணங்களும் இல்லாமல் மோசடியாக இந்த சார்பதிவாளர் பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகத்திலே இந்த செட்டில்மெண்ட் கிரயம் நடைபெற்றிருக்கிறது. இதை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்து 3 மாதத்திற்கு மேலாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். மாவட்ட பதிவாளர் அவர்களிடத்திலே மனு செய்த பொழுது நாங்கள் எல்லாம் விசாரிக்க கூடாது, 77A தற்பொழுது விசாரிக்க கூடாது என்று நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது. அதனால் அந்தந்த சார் பதிவாளர்களே முடிவு செய்து அவர்கள் அதை ரத்து செய்ய வேண்டும், நீங்கள் அந்த அலுவலகத்தையே அணுகுங்கள் என்று சொன்னார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்றைய தினம் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் திரு AS Babu அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் சப் ரிஜிஸ்ட்ரார் அவர்களை சந்தித்திருக்கிறோம். அவர்கள் எங்களுக்கு தீர்வு கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம். அப்படி தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்கின்ற வரைக்கும் நாங்கள் இங்கே தொடர்ந்து போராட்டம் நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.